இந்தியாவின் கேரள கடற்பிராந்தியத்தில் விபத்துக்குள்ளான M S C ELSA கப்பலினால் இலங்கை சமுத்திரத்திற்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது. இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனை பெற்றுக்கொள்வதாகவும் அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர குறிப்பிட்டார்.
எம்எஸ்சி எல்சா கப்பல் தீ விபத்துக்குள்ளானதால் அதிலிருந்து மைக்ரோ பிளாஸ்டிக் துண்டுகள் உள்ளிட்ட கழிவுகள் நாட்டின் கடற்பகுதிகளில் குவிந்து வருவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர தெரிவிக்கின்றார். கழிவுகளை அகற்றும் பணிகளில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். பிளாஸ்டிக் துண்டுகள் உள்ளிட்ட கழிவுகள் குவிந்துள்ள யாழ்ப்பாணம், மன்னார், காலி கடற்பிராந்தியங்களில் இன்று கழிவகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம், மன்னார், புத்தளம், காலி மாவட்டங்களின் கடற்பிராந்தியங்களில் தொடர்ந்தும் கழிவுகள் குவிந்து வருவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் தெரிவிக்கின்றார். லைபீரியா கொடியுடன் பயணித்து எம் எஸ் சி எல்சா சரக்கு கப்பல் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி தீ விபத்துக்குள்ளானது. இந்தியாவின் கேரள கடற்பரப்பிலிருந்து முப்பத்தெட்டு கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பிராந்தியத்தில் இந்த விபத்து இடம்பெறும் போது கப்பலில் அறுநூற்று நாற்பத்தி மூன்று கொள்கலன்கள் காணப்பட்டன.